Hey, welcome you all. Madras உயர்நீதிமன்றத்திலிருந்து சோப்தார், அலுவலக உதவியாளர், வீட்டு உதவியாளர், ரூம் பாய், தூய்மை பணியாளர், தோட்ட பணியாளர், வாட்டர்மேன், சுகாதார பணியாளர், காவலர் போன்ற பணியிடங்களுக்கான மாதிரி தேர்வு தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த கொஸ்டின் வந்து நம்மளுடைய டெஸ்ட் பேட்சில் ப்ரொவைட் பண்ணக்கூடிய கொஸ்டின். அதில் ஒன் ஆஃப் the கொஸ்டினை தான் எடுத்து இப்போ உங்களுக்கு வீடியோவாக வந்து போஸ்ட் பண்ணுறோம். ஸோ நமக்கு சிலபஸ் பொறுத்தளவு மொத்தமாக ரெண்டு பார்ட்டாக வந்து பிரிச்சிருப்பாங்க, பார்ட் ஏ, பார்ட் பின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பார்ட் ஏல வந்து தமிழ் தகுதி தேர்வு இருக்கும். பார்ட் பியில் வந்து அடிப்படை அறிவு கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. மொத்தமாக நமக்கு எக்ஸாம் 3 மணி நேரம் வந்து நடக்கும். ஸோ எக்ஸாம் மார்க் பொறுத்தளவு 65 மதிப்பெண்களுக்கு வந்து தேர்வு நடக்கும். ஸோ தேர்வு பற்றின ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இது. நம்மளுடைய model question full and full நம்ம ரெடி பண்ண கொஸ்டின் தான் இது. ஸோ இதில் ஃபஸ்ட்டு இப்போ பார்ட் ஏ தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் 25 கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மருந்து என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் எது? மருந்து என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் அகநானூறு திருக்குறள். Answer B. கூற்று 1, திருக்குறள் உலகிற்கு பொதுவான அறங்களை கூறுவதால் உலக பொதுமறை என அழைக்கப்படுகிறது. கூற்று 2, திருக்குறள் 18 மேல்கணக்கு நூல்களில் ஒன்று. Answer C. கூற்று 1 சரி, கூற்று 2 தவறு. பொறுத்துக. ஒப்புமை, அற்புதம், முகில், உபகாரி. ஆன்சர் பி 2143. ஒப்புமை இணை, அற்புதம் விந்தை, முகில் மேகம், உபகாரி வள்ளல். பேச்சு மொழி இடத்திற்கு இடம் மாறுபடும். மனிதர்களின் வாழ்வியல் சூழலுக்கு ஏற்பவும் மாறுபடும். இவ்வாறு மாறுபடும் ஒரே மொழியின் வெவ்வேறு வடிவங்கள் என்பவர்? ஆன்சர் சி வட்டார மொழி. சன்மார்க்க சண்டமாருதம் என்று அழைக்கப்படுபவர்? ஆன்சர் சி முத்துராமலிங்க தேவர். யாருடைய கவிதைகளில் சமுதாய சிக்கல் எள்ளல் சுவையோடு வெளிப்படும்? யாருடைய கவிதைகளில் சமுதாய சிக்கல் எள்ளல் சுவையோடு வெளிப்படும்? Answer B Jayakanthan. Thanjai பெரிய கோவிலில் யாருடைய வாழ்க்கை நிகழ்வுகள் ஓவியமாக வரையப்பட்டுள்ளது? Answer C Sundarar. முற்காலத்தில் திருநெல்வேலிக்கு வழங்கப்பட்ட பெயரான வேணுவனம் குறிப்பது? முற்காலத்தில் திருநெல்வேலிக்கு வழங்கப்பட்ட பெயரான வேணுவனம் குறிப்பது? ஆன்சர் ஏ மூங்கில் காடு. பொறுத்துக. வேளாண்மை, கவிஞர், நெற்பயிர், பயிரிடுதல், உளவியல். ஆன்சர் டி வேளாண்மை அக்ரிகல்ச்சர், கவிஞர் பொயட், நெற்பயிர் பேடி, பயிரிடுதல் கல்டிவேஷன், உளவியல் அக்ரானாமி.
மாலை வெயிலில் மலைத்தூறல் பொன்மழை பொழிந்தது போல் தோன்றியது என்ற தொடரில் பயின்று வந்துள்ள அணி எது? ஆன்சர் ஏ இல்பொருள் உவமை அணி. ஏகார ஓகார வரிசை உயிர்மெய் நெடில் எழுத்துக்களை குறிக்க இரட்டை கொம்பு, இரட்டை கொம்புடன் கால் சேர்த்து புதிய வரி வடிவத்தை அறிமுகம் செய்தவர் யார்? ஆன்சர் ஏ வீரமாமுனிவர். கல்வி என்பது வருவாய் தேடும் வழிமுறை அல்ல, அது மெய்மையை தேடவும் அறநெறியை பயிலவும் மனித ஆன்மாவுக்கு பயிற்சி அளிக்கும் ஒரு நெறிமுறையாகும் என்று கூறியவர் யார்? ஆன்சர் ஏ விஜயலட்சுமி பண்டிட். ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? ஆன்சர் சி ஒவ்வொரு நல்ல நூலிலும் சிறந்த குறிக்கோள் உண்டு. கீழ்காணும் எந்த மாவட்டத்தில் உள்ள செம்பியன் கண்டியூரில் கலையழகு மிகுந்த மின்கலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டது? Answer C Nagai. மதுரைக்கு அருகில் உள்ள டேஸில் ஏராளமான சுடுமண் பொருட்கள் கிடைத்துள்ளனர். Answer B Keezhadi. பானை செய்யும் சக்கரத்தின் பெயர்? பானை செய்யும் சக்கரத்தின் பெயர் திருவை. Answer A. இக்காலத்தில் திருவிழா ஊர்வலங்களின் போது இசைக்கப்படும் கொம்பு எது? இக்காலத்தில் திருவிழா ஊர்வலங்களின் போது இசைக்கப்படும் கொம்பு? ஆன்சர் டி அனைத்தும் சரி. ஊது கொம்பு, எக்காளம், சிங்கநதம், துத்தரி. டேஸில் ஓர் இயற்கை கருவியாகும். ஆன்சர் சி சங்கு ஓர் இயற்கை கருவியாகும். பழந்தமிழர் வழிபாட்டு மரபுகள் என்ற நூலின் பதிப்பாசிரியர் யார்? பழந்தமிழர் வழிபாட்டு மரபுகள் என்ற நூலின் பதிப்பாசிரியர்? ஆன்சர் டி ஆ கௌரன். கனத்த மலை என்னும் சொல்லின் பொருள்? கனத்த மலை என்னும் சொல்லின் பொருள்? ஆன்சர் ஏ பெருமலை. வாசலெல்லாம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது? ஆன்சர் ஏ வாசல் பிளஸ் எல்லாம். அகர வரிசையில் அமைந்த சொற்களை தேர்க. ஆன்சர் ஏ தானம், துகில், தெம்மாங்கு, தோரணம். பொருத்துக. நமன், சித்தம், நம்பர், நாணாமே. ஆன்சர் சி நமன் யமன், சித்தம் உள்ளம், நம்பர் அடியார், நாணாமே கூசாமல். படமாடக் கோயில் என்ற சொல்லின் பொருள்? ஆன்சர் ஏ படங்கள் அமைந்த மாடங்களையுடைய கோயில். இந்தியாவின் தேசிய பங்கு வீதம் என்ற ஆய்வுக்காக எந்த பல்கலைக்கழகம் அம்பேத்கருக்கு முனைவர் பட்டம் வழங்கியது?
ஆன்சர் பி கொலம்பியா பல்கலைக்கழகம். ஸோ இப்போ பொதுத்தமிழ்லேருந்து மொத்தமாக 25 கேள்விகள் வந்து பார்த்துருந்தோம். ஸோ நமக்கு எக்ஸாம் கொஸ்டின்லேயுமே இந்த மாதிரி தான் முதல் 25 கேள்விகள் வந்து பொதுத்தமிழ் கேள்விகள் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அடுத்து பார்ட் பி. இந்த பார்ட் பியில் வந்து பார்த்திங்கன்னா அடிப்படை அறிவு சார்ந்த கேள்விகள், அதாவது ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருப்பாங்க. ஸோ இந்த ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 26வது கொஸ்டின் நம்பர்லேருந்து 65வது நம்பர் கொஸ்டின் வரைக்கும் நமக்கு வந்து கொஸ்டின்ஸ் இருக்கும். ஸோ அதில் மொத்தமாக 40 கேள்விகள் வந்து கேட்டிருப்பாங்க 40 மார்க்குக்கு. ஸோ அந்த 40 மார்க்குக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் என்ன மாதிரியான கேள்விகள் வரும் அப்படின்னா அலுவலக உதவியாளர் பணிகள்னா என்ன, சோப்தார் பணிகள்னா என்ன, தோட்ட பணியாளர்னா என்ன, தூய்மை பணியாளர்னா என்ன, ஸோ அதுக்கப்புறமா அடிப்படை கணிதம், இது பற்றின கேள்விகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இதில் வந்து கேட்டிருப்பாங்க. இதில் அந்த மாதிரியான கேள்விகள் மட்டும்தான் வந்து இடம்பெற்று இருக்கும். ஸோ அதுக்கப்புறமா ஒரு சில கரண்ட் அஃபேர்ஸ் கேள்விகளுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து கேட்டிருப்பாங்க. ஸோ இது எல்லாமே இந்த கொஸ்டின் இப்போ நீங்கள் பார்க்குற ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த மாடல் கொஸ்டின் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய டெஸ்ட் பேட்சில் ப்ரொவைட் பண்ணக்கூடிய கொஸ்டின். ஸோ நீங்கள் நம்மளுடைய டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஸோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த Whatsapp நம்பருக்கு ஹாய் மெட்ராஸ் ஹைகோர்ட்னு மட்டும் ஒரே ஒரு மெசேஜ் போடுங்க. இந்த மாடல் கொஸ்டினுடைய PDF payment பண்ணுறதற்கான டீட்டெயில்ஸையுமே நான் உங்களுக்கு வந்து Whatsapp பண்ணி விட்றேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம கிட்ட 450 பே பண்ணி நீங்கள் வந்து நம்மளுடைய டெஸ்ட் பேட்சில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அதில் என்னென்ன ப்ரொவைட் பண்ணுவோம் அப்படின்னா ஃபுல் ஸ்டடி மெட்டீரியல்ஸ், அதுக்கப்புறமா 5 மாடல் கொஸ்டின்ஸ், இது போக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸுமே வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ இந்த ஃபுல் ஸ்டடி மெட்டீரியல்ஸுமே உங்களுக்கு எக்ஸாமுக்கு தேவையான ஃபுல் ஸ்டடி மெட்டீரியல்ஸுமே அதிலே வந்து A to Z cover ஆயிரும். இது போக இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறது மாதிரியே 5 மாடல் கொஸ்டின் வந்து கொடுப்போம். இது போக இதுக்கு முன்னாடி நடந்த முந்தைய ஆண்டு வினாக்களுமே அதற்கான பதிலோடையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரொவைட் பண்ணிடுவோம். நம்ம கொடுக்கறத மட்டும் படித்தாலே போதும், எக்ஸாமுக்கு நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கிளியர் பண்ணிடலாம். வேறு எதுவுமே வந்து படிக்கணுன்றது வந்து தேவையில்ல. இது எல்லாமே PDF ஃபார்மேட்டில் தான் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இமீடியட்டாக நீங்கள் வந்து இதை பை பண்ணி ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த Whatsapp நம்பருக்கு ஹை மெட்ராஸ் ஹைகோர்ட்னு மட்டும் மெசேஜ் பண்ணுங்கள். ஒரு புத்தகம் 75க்கு விற்கப்படுகிறது. விற்பனையாளர் 20% லாபம் பெற்றால் வாங்கிய விலை எவ்வளவு? ஆன்சர் ஏ 62.50 ரூபாய்க்கு அவர் வாங்கியுள்ளார். ஒரு பையன் ஒரு வேலை செய்ய 12 நாட்கள் எடுக்கிறார். மற்றொருவர் அதே வேலைக்கு 18 நாட்கள் எடுக்கிறார். இருவரும் சேர்ந்து வேலை செய்தால் வேலை எத்தனை நாளில் முடியும்? ஆன்சர் ஏ 7.2 நாட்களில் வேலை முடியும். 6, 13, 28, 59, 122 தொடரில் அடுத்த எண் என்ன? ஆன்சர் பி 248. ஒரு எண்ணின் 25% அதன் 1/5 விட 5 அதிகம். அந்த எண் என்ன? ஆன்சர் டி 160. ஒரு பெட்டியில் உள்ள சில பேரிச்சம்பழங்களில் 2/5 பாழடைந்துள்ளது. மீதமுள்ள 60 பழங்கள் சாப்பிடத்தக்கவை. மொத்த பழங்கள் எத்தனை? Answer C 150.
ஒரு வட்டத்தின் பரிமாணம் 176 சென்டிமீட்டர் எனில் அதன் விட்டம் எவ்வளவு? ஆன்சர் ஏ 56. கீழ்கண்டவற்றில் எது ஒரு ஹவுஸ் கீப்பிங் துறையில் பிரிவென்டிவ் மெயின்டெனன்ஸ் ஆகும்? ஆன்சர் சி இயங்கும் வென்டிலேட்டர் பாகங்களை அடிக்கடி பரிசோதித்தல். ஒரு ஹவுஸ் கீப்பிங் சூப்பர்வைசர் வேலைக்கு செல்லும் முன் பின்பற்ற வேண்டிய முதல் நெறிமுறை எது? Answer C daily check in, daily briefing நடத்துதல். ஸ்பாட் கிளீனிங் என்பது அடிக்கடி எதற்கு பயன்படுத்தப்படுகிறது? ஆன்சர் சி ஒரே ஒரு கட்டத்தில் ஏற்படும் அழுக்கை அகற்ற. பெட் மேக்கிங் செயலில் மிட்டர்டு கார்னர் உருவாக்கப்படுவது எதற்காக? ஆன்சர் சி கம்பளி எளிதில் விழாமல் பிடிப்பதற்காக. டிஸ்இன்ஃபெக்டன்ட்ஸ் மற்றும் ஆன்டிசெப்டிக்ஸில் வேறுபாடு என்ன? ஆன்சர் சி ஆன்டிசெப்டிக்ஸ் உயிருள்ள மேற்பரப்பில் பயன்படுத்தப்படுகிறது. டிஸ்இன்ஃபெக்டன்ட்ஸ் அல்லாத உயிரில்லா மேற்பரப்பில் பயன்படுத்தப்படுகிறது. இன்வென்ட்ரி கண்ட்ரோல் என்பது ஹவுஸ் கீப்பிங்கில் முக்கியமாக எதற்காக பயன்படுத்தப்படுகிறது? ஆன்சர் சி சாமான்கள் மற்றும் உபகரணங்களின் கணக்கை நிர்வகிக்க. வேக்கம் கிளீனரை பராமரிக்க எந்த வழிமுறையை பின்பற்ற வேண்டும்? ஆன்சர் ஏ பயன்படுத்திய பிறகு தூசியை கழிக்க வேண்டும். ஹவுஸ் கீப்பிங் துறையில் லாஸ்ட் அண்ட் ஃபவுண்ட் ரெஜிஸ்டர் ஏன் பராமரிக்கப்படுகிறது? ஆன்சர் பி தவறவிட்ட பொருட்களை பதிவு செய்து உரியவர்களுக்கு திரும்பி வழங்க. ஹோட்டல் ஹவுஸ் கீப்பிங் ட்ராலியில் கீழ்கண்டவற்றில் எது இருக்கக்கூடாது? ஆன்சர் சி உணவு பாதரத்தங்கள். வீடு அல்லது அலுவலகத்தின் பாதுகாப்பிற்கான முதல் அடிப்படை நிலை என்ன? ஆன்சர் சி நுழைவாயில் கட்டுப்பாடுகள் அமைத்தல். வாஷ்ரூம் சுத்தம் செய்யும் போது பின்பற்ற வேண்டிய முதல் பாதுகாப்பு நடவடிக்கை எது? ஆன்சர் பி நனைவான தரையில் வெட் ஃப்ளோர் எச்சரிக்கை பலகை வைப்பது. கீழ்கண்டவற்றில் எது காற்றோட்ட சுத்திகரிப்பில் ஏர் பியூரிஃபிகேஷன் பயன்படுத்தப்படுகிறது? Answer B air freshener. Stain removal செய்யும் போது முதலில் கவனிக்க வேண்டியது என்ன? ஆன்சர் சி தழும்பின் வகை மற்றும் ஆழம். ஹவுஸ் கீப்பிங் லெனின் ரூமில் செயல்படும் முக்கியமான நடைமுறை என்ன? ஆன்சர் பி துணிகளை சீராக வகைப்படுத்துதல், பாதுகாப்புடன் பராமரித்தல். மேல்தர சுத்தமான சூழலை உறுதி செய்யும் ஹவுஸ் கீப்பிங் செயல்முறை எது? Answer A random spot checking. பாக்டீரியாவை தடுக்க கைகளை கழுவ வேண்டிய குறைந்தபட்ச நேரம் எவ்வளவு? ஆன்சர் டி 20 வினாடிகள். பர்சனல் ஹைஜீனில் முக்கியமான நடைமுறை எது?
ஆன்சர் சி, தினசரி கைகளை கழுவுதல் மற்றும் நகம் வெட்டுதல். கீழ்கண்டவற்றுள் எது நோய் பரவலை அதிகரிக்கக்கூடிய சூழல்? ஆன்சர் சி, திறந்த இடத்தில் குப்பை குவிப்பு. கீழ்கண்டவற்றில் எது நோய் பரவல் தடுப்பில் மிகவும் முக்கியமானது? ஆன்சர் ஏ, குடிநீரை கொதிக்க வைத்தல்.
மாசுபட்ட சுற்றுச்சூழல் காரணமாக ஏற்படும் நோய்கள் எவை? Answer D, asthma. FIFO first in first out முறையின் முக்கிய நோக்கம் என்ன? ஆன்சர் சி, பழைய பொருட்கள் முதலில் பயன்படுத்த. உணவுகள் எவ்வளவு வெப்பநிலையில் நன்றாக சமைக்கப்படும் பாகையில்? ஆன்சர் சி, 75 டிகிரி செல்சியஸில். ஒரு உணவகம் சுத்தமாக இருக்க வேண்டிய காரணம் எது? ஆன்சர் பி, பாக்டீரியா வளர்வதை தடுப்பதற்காக. ஓர் உணவகம் ISO 22000 பெறுவதற்கான முக்கிய காரணம் எது? ஆன்சர் பி, பாதுகாப்பான உணவு பாதுகாப்பு முறையை நிலைநிறுத்த. ஒரு பசுமை தோட்டத்தில் கம்பேனியன் பிளான்டிங் செய்தால் கிடைக்கும் நன்மை என்ன? ஆன்சர் சி, தாவரங்கள் ஒன்றையொன்று பாதுகாக்கும். பசுமை உரமாக பயன்படுத்தும் கீழ்கண்ட தாவரங்களில் எது அதிக நைட்ரஜன் சேர்க்கும்? ஆன்சர் பி, பயிர் வகைகள். வெர்மி கம்போஸ்ட் தயாரிக்க பயன்படுத்தப்படும் பூச்சி எது? ஆன்சர் டி, எரிவண்டி புழு. தோட்டத்தில் மண்ணின் அமிலத்தன்மையை அளவிட பயன்படும் கருவி எது? Answer B, pH meter. Drip irrigation முறையின் முக்கிய நன்மை என்ன? ஆன்சர் சி, தண்ணீர் நேரடியாக வேரில் செலுத்தப்படும். பசுமை கட்டிட அமைப்புகளில் நீர்த்தேக்கத்திற்கு பயன்படுத்தப்படும் தொட்டி எது? ஆன்சர் சி, சுமைமாடி தொட்டி. புல்வெளி மற்றும் தோட்டங்களில் அதிக நீர் வீணாகும் போது ஏற்படும் பாதிப்பு எது? ஆன்சர் டி, நிலத்தடி நீர் இழப்பு. உலக நீர் தினம் வேர்ல்டு வாட்டர் டே ஆண்டுதோறும் எப்போது கொண்டாடப்படுகிறது? ஆன்சர் பி, மார்ச் 22. வீடு அல்லது அலுவலகத்தின் பாதுகாப்பிற்கான முதல் அடிப்படை நிலை என்ன? ஆன்சர் சி, நுழைவாயில் கட்டுப்பாடுகள் அமைத்தல். கீழ்கண்டவற்றில் எது தீ விபத்து ஃபயர் ஆக்சிடென்ட் தடுப்பு முறைகளில் அடங்காது? ஆன்சர் பி, தன்னியக்க சுழற்சி வாசல்கள். ஸோ 65 கொஸ்டின்ஸ் வந்து பார்த்துருந்தோம். இதில் முதல் 25 கொஸ்டின்ஸ் வந்து பொதுத்தமிழில் இருந்தோம், அடுத்த 40 கொஸ்டின்ஸ் அடிப்படை அறிவுல இருந்தும் வந்து பார்த்துருந்தோம். ஸோ இதே மாதிரி தான் நமக்கு எக்ஸாமோட கொஸ்டினுமே இருக்கும். மொத்தமாக நமக்கு எக்ஸாம் வந்து 65 மதிப்பெண்களுக்கு வந்து நடக்கும். 3 மணி நேரம் 90 நிமிடங்கள் வந்து எக்ஸாமுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க.
ஸோ இந்த 90 நிமிடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 65 கொஸ்டின்ஸை வந்து நம்ம OMR சீட்டில் வந்து ஷேர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதே மாதிரி நீங்கள் இன்னும் நிறையா மாடல் கொஸ்டின்ஸ் படிக்கணும், study materials, previous year questions எல்லாமே படிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நம்மளுடைய டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணி நீங்கள் இந்த full study materials, model questions, previous year questions எல்லாத்தையுமே வந்து பை பண்ணி நீங்கள் வந்து எக்ஸாம் வந்து ஈஸியாக வந்து கிளியர் பண்ண முடியும். ஸோ 65க்கு 65 மதிப்பெண் கூட நம்ம கொடுக்குற மெட்டீரியல்ஸை மட்டும் வச்சே படித்து நீங்கள் வந்து எடுக்க முடியும். ஸோ இதுக்கு முன்னாடி நடந்த தேர்வுகள்லையுமே நம்ம கொடுத்த மெட்டீரியல்ஸை வச்சு மட்டுமே நிறைய பேர் இன்னைக்கு ஜாப்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்களும் ஒர்க் பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய மெட்டீரியல்ஸை நீங்கள் நம்பி வந்து பை பண்ணி ப்ரிப்பேர் பண்ணலாம். ஸோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த Whatsapp நம்பருக்கு ஹை மெட்ராஸ் ஹைகோர்ட்னு மட்டும் ஒரே ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ பேமெண்ட் பண்ணுறதற்கான டீட்டெயில்ஸும் இந்த மாடல் கொஸ்டினோட PDF with answer கீயோட நான் உங்களுக்கு சாம்பிள் வந்து அனுப்பிச்சி விட்றேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து 450 பே பண்ணி நம்ம கிட்ட வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இது கம்ப்ளீட்லி PDF format தான், எதுவுமே வந்து பிரிண்ட் கிடையாது. அதையுமே நான் உங்ககிட்ட ரிமைண்ட் பண்ணிடுறேன். கம்ப்ளீட்லி PDF ஃபார்மேட்டில் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவோம். நீங்கள் வேணும் அப்படின்னா பிரிண்ட் எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு எந்த டாபிக் ரொம்ப படிக்க டிஃபிகல்ட்டாக இருக்கோ அதை மட்டும் பிரிண்ட் எடுத்து வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ஸோ 450 ரூபாய் கட்டி நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக எக்ஸாமில் கிளியர் பண்ண வைக்க வேண்டியது எங்களுடைய பொறுப்பு. ஸோ இது போக ப்ராக்டிக்கலுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபுல் கைடன்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொவைட் பண்ணுவோம். ப்ராக்டிக்கலுக்கு என்ன மாதிரி பண்ணணும், என்ன மாதிரிலாம் வந்து இருக்கும் அப்படின்ற எல்லாமே வந்து சொல்லிடுவோம். ஸோ இது போக உங்களுக்கு எக்ஸாமுக்கு ஹால் டிக்கெட் ரிலீஸ் ஆகிறதாகட்டும், எக்ஸாம் டேட் எப்போ, இது எல்லாமே உங்களுக்கு நம்ம தனியாக ஒரு Whatsapp குரூப் ஓப்பன் பண்ணி அந்த குரூப்லேயுமே உங்களுக்கு வந்து அப்டேட் கொடுத்துட்டே இருப்போம் நம்ம பேட்சில் ஜாயின் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு. இன்கேஸ் இந்த பேட்சில் உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் பற்றி ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்கன்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இதே நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக நீங்கள் வந்து கான்டாக்ட் கூட பண்ணலாம். கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய டவுட்ஸ் வந்து கிளாரிஃபை பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து தாராளமாக வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். So thank you for வாட்சிங் this video. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க, உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பை.